நான் குறிப்பா ஏன் அரூர் சட்டமன்ற தொகுதியை பத்தி நான் பேசுறேன்? அரூர் சட்டமன்ற தொகுதி மக்கள், என் மேல உங்களுக்கு என்ன கோபம்? என் மேல உங்களுக்கு என்ன வருத்தம்? ஏன் நான் உங்களுக்கு என்னென்ன தப்பு பண்ணியிருக்கேன்? உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணியிருக்கிறேன்? மற்ற தொகுதியெல்லாம் எனக்கு வாக்களிச்சாங்க, நீங்க ஏன் எனக்கு வாக்களிக்கல? அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எல்லாத்துக்கும் தானே பொதுவானவன். நான் 5 ஆண்டு காலம் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இந்த மாவட்டத்தில் இருந்துதான். அப்படி சின்ன பிரச்சனை வந்தா அதை முதல்ல தீர்க்கிறவன் நான் தானே தீர்த்திருக்கிறேன். நான் நின்ன நேரத்தில் அதே நேரத்தில் இடைத்தேர்தல் வந்தது. அதிமுக வேட்பாளர் சட்டமன்ற தொகுதியில நின்னார் இடைத்தேர்தல். அவருக்கு 80,000 ஓட்டு, எனக்கு 45,000 ஓட்டு. நான் அப்படி என்ன தப்பு பண்ண நான் கேட்கிறேன். குறிப்பா நான் கேட்கிறது பட்டியலின மக்களுக்கு நான் என்ன தப்பு பண்ணிருக்கிறேன்? இங்க எனக்கு முன்பு அன்பழகன் பேசினாரு. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கிய காரணமே சமூக நீதி. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மூவர்ண கலர் இருக்குன்னா, மேல இருக்கிற நீல கலர் இருக்குன்னா அது அம்பேத்கர் பிடித்த கலர். எந்த கட்சியில நீல கலர் வச்சிருக்கிறாங்களா? திமுக இருக்கா? அண்ணா திமுக எந்த கட்சியில இருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னோடிகள் யாரு? அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ், நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அவர் கொள்கையில் தான் நாங்கள் வந்தவர்கள். அவர் கொள்கையில் நான் கடைபிடிக்கிறவர்கள். எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி யாருக்கா கொடுத்தோம்? தலித் எழில்மலை என்ற பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் தானே நாங்க கொடுத்தோம். ஏன் அன்னைக்கு கூட 3-4 வன்னியர் எம்பிகள் இல்லையா இருந்தாங்க? ஏன் கொடுத்தோம்? சும்மா விளம்பரத்தை கொடுத்தோமா? இல்ல அரசியல் கொடுத்தோமா? உணர்வுபூர்வமா கொடுத்தீங்க. எங்க மேல குறைகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. குறைகள் இல்லாத கட்சியே கிடையாது. ஆனால் குறைவான குறைகள் உள்ள கட்சி தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த குறைகள் எல்லாம் நான் சரி செய்து வருகின்றேன். மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் குறையதான் வச்சிருக்கிறான்.
திமுக எடுத்துக்கங்க. திமுக என்னைக்கு, திமுக இன்னைக்கு வயசு 75. திமுக எந்த வருஷம் தெரியுமா அவங்க முதல் முதல் மத்திய அமைச்சருக்கு ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆக்கணும் தெரியுமா? எந்த வருஷம்? இவ்வளோ பெரிய கட்சி, 49ல தொடங்கின கட்சி, எந்த வருஷம் தெரியுமா முதல் முதல் மத்திய அமைச்சராக ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு மத்திய அமைச்சர் ஆக்கினாங்க தெரியுமா திமுக? 99ல. பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப தெரியுமா மத்திய அமைச்சரா ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் ஆக்குனாங்க? 98ல. எங்களுக்கு பிறகுதான் திமுக மத்திய அமைச்சரா ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவருக்கு மத்திய அமைச்சர் கொடுக்கிறாங்க. இதான் நாங்க செய்கின்ற பேசுகின்ற சமூக நீதி. நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் எவ்வளோ எதிர்ப்புகளை மீறி நான் முதல் முதலாக பட்டியலின சமுதாயத்திற்காக ஆல் இந்தியா மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல இடஒதுக்கீடு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் என்று நான் பெருமையாக நான் சொல்கிறேன். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது. என்னுடைய அதிகாரிகள் முடியாது என்று சொன்னார்கள். அதில் ஃபைல எழுதினேன் பாரு, அப்படி ஏதாவது பிரச்சனைனா நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அதனால பிறகுதான் என் அதிகாரிகளை ஏற்றுக்கொண்டார்கள். இது எவ்வளவு பெரிய சாதனை தெரியுமா? இடஒதுக்கீடு இந்திய அளவிலே பட்டியலின மக்களுக்கு கொண்டு வந்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வந்தது. அது மட்டும் கிடையாது, நான் டெல்லியிலே அமைச்சராக இருந்த நேரத்தில் All India Institute of Medical Science AIIMS கேள்விப்பட்டிருக்கீங்களா? மதுரையில தான் செங்கல் காமிச்சா அதை காமிச்சான்னு சொல்லி எய்ம்ஸ் எய்ம்ஸ். அப்படி டெல்லியில் இருக்கின்ற எய்ம்ஸ் தான் முதன்மையானது. ஒரு நாள் நான் அமைச்சராக இருந்த நேரத்தில், அந்த நேரத்தில் 20 பிள்ளைங்க அங்க உட்கார்ந்து வெளியில வந்தாங்க, ஆபீஸ் வெளியில வந்தாங்க. கூப்பிட்டு வச்சு பேசினேன். என்ன பிரச்சனைன்னு கேட்டா அந்த பசங்க சொல்றாங்க, நாங்க எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறோம், நாங்க எல்லாமே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், எஸ்சி, எங்களுக்கு பெரிய அளவில் பாகுபாடு செய்கின்றார்கள், டிஸ்கிரிமினேஷன் செய்கின்றார்கள். எனக்கு ஆச்சரியம், என்னடா சொல்ற, எய்ம்ஸ் என்றால் பிரதமர் வீட்டில இருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கு எய்ம்ஸ். அப்படி எய்ம்ஸ் அந்த பிள்ளைங்க என்கிட்ட சொன்னது, எங்களை வந்து தனியா நாங்கள ஒரு ஹாஸ்டல்ல தனி ஃப்ளோர், எங்களுக்கு சாப்பாட்டுல தனி டேபிள் கொடுத்துட்டாங்க, விளையாட்டுல எங்களை வந்து பாஸ்கெட் பாலையும் கிரிக்கெட்டையும் எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க, ஃபுட்பால் வாலிபால் தான் நாங்க ஆடணும், எக்ஸாம்ல எங்களை ஃபெயில் பண்றாங்க.
எனக்கு ஆச்சரியம். உடனே என்னோட அதிகாரிகளை வர வைத்து என்னன்னு உண்மையா இல்லையான்னு கேளுங்கன்னு சொன்னா அவங்க போய் 2-3 நாள்ல உண்மைங்கன்னு சொன்னாங்க. பிறகு நான் சுக்தேவ் தோரட்டின் யூஜிசி சேர்மனை வர வச்சுக்கிட்டு Shyam Prasad, doctor Shyam Prasad CSI Rainey hospital அவரை கூப்பிட்டு என்னுடைய டிஜிஹெச்எஸ் ஸ்ரீவத்சவா 3 பேரும் சொல்லி ஒரு குழுவை போட்டு என்ன பண்றியோ தெரியாது, எய்ம்ஸ்ல மட்டும் இல்ல இந்தியாவில் உள்ள அத்துணை கல்வி மருத்துவ நிலையங்கள் உள்ள அங்கே நம்மளுடைய பட்டியலின மக்களுக்கோ பழங்குடி மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று ஒரு பரிந்துரையை பெற்று அதை நான் நடைமுறைப்படுத்தினேன். சும்மா புக்கில் வச்சிருந்தேன், நடைமுறைப்படுத்துவன் இந்த அன்புமணி ராமதாஸ். சென்னையில நான் தேசிய சித்த மையம், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா, அதை நான் தொடங்கினேன். அதில் பண்டிதர் அயோத்திய தாஸ் என்று பட்டியலினத்தை சார்ந்த ஒரு மருத்துவர், அந்த காலத்து மருத்துவர், அவர் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை. இல்லை என்று எனக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாம் இல்லை. பிறகு அந்த கோரிக்கை வைத்தவன் நான், அதாவது என்னுடைய அமைச்சர் காலத்துல 5 ஆண்டு காலத்துல எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் நான் தனிப்பட்ட பேர் வச்சது கிடையாது. ஒரே ஒரு நிறுவனத்திற்கு, தேசிய சித்த மையம் அந்த மருத்துவமனைக்கு பண்டிதர் அயோத்தியதாஸ் பேரை நான் வைத்திருக்கின்றேன். நான் வைத்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். அந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் இப்ப நம்ம கூட இல்ல, ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு பக்கம், திரு திருமாவளவன் அவர்கள் இந்த பக்கம், 2 பேரும் நின்றுட்டு அந்த நிகழ்ச்சி நான் நடத்தினேன். நான் பண்டிதர் அயோத்திதாஸ் அவருடைய சொந்தக்காரங்க வந்து அவருக்கு சிலை ஒன்று, உருவ சிலை ஒன்று வச்சு கட் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு தான் ஏன் செய்கிறேன்? ஓட்டுக்கு செய்யறோமா, விளம்பரத்துக்கா, அரசியலுக்கா? ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அரசியல் களத்துல வந்தா ஆட்சி அதிகாரம் வந்ததுன்னா இவங்க கிட்ட பிச்சை எடுக்க தேவையில்லையா? அதே நம்மளுடைய பிபி கரியம்மாள் சொல்றது, அவங்க பணத்தை திறந்துமே இப்போ நம்ம கூட இல்லாதது. இந்த தொகுதியில 1991 பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக இந்த தொகுதியில போட்டியிட்டவர் அவர். அவருடைய கனவு என்ன? ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் தமிழ்நாடு முன்னேறும். அப்பவே சொன்னவர். நம்மள சண்டை மூட்டு விட்டு பிரச்சனையை விட்டு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, இங்க அடிக்கிறது அங்க உதைக்கிறது, இப்படி யாரு இதனால யாரு பயன்பெறுவார்கள்? யாரு? திமுக, கலைஞர், ஸ்டாலினா, அப்புறம் இவங்களா அவங்களா? ஆனா நம்ம அதே குடிசையில தான் இருக்கிறோம், அதே கஞ்சி தானே குடிச்சிட்டு இருக்கிறோம், அதே மாடு மேய்க்கிறோம், கோமணம் கட்டிட்டு இருக்கிறோம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம், கூலியா இருக்கிறோம், அங்கங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். படிப்பறிவு இல்ல, பொருளாதாரம் இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா அடிச்சுக்கிறோம், சண்டை போடுறோம். எவ்வளவு காலம் பண்ணிட்டு இருக்க போறோம்?
திமுகவில் மொத்தம் 125 எம்எல்ஏக்கள் இருக்கின்றார்கள். அதில் 23 எம்எல்ஏக்கள் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், 21 எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயம் சார்ந்து பார்த்தா எவ்வளவு? 44 எம்எல்ஏக்கள் திமுக. ரெண்டு சமுதாயம் 44 எம்எல்ஏக்கள். ஆனா இந்த ரெண்டு சமுதாயத்திற்காக திமுக ஏதாவது செய்திருக்கிறதா? ஏதாவது ஏதாவது ஒன்றுத்து கிடையாது, ஒன்றுத்து கிடையாது. நான் இவ்வளவு பட்டியலிட்டு இருக்கேன்ல, எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் எங்கேயாவது இருக்காங்களா? திமுக கொடுக்குமா? திமுக கட்சியில தலைவர் இல்ல, பொதுச் செயலாளர் ஒரு பொருளாளராவது கொடுப்பாங்களா? இல்ல, இல்ல.